அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் எக்ஸசைஸ் கொஸ்டின் 8.5 தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா கிவன் இன்ஃபர்மேஷன் ஐடென்டிஃபை பண்ணிக்கிறோம். சரிங்களா? Radio can tune into any station in the 7.5 megahertz to 12 megahertz band. நம்ம எஃப்எம் ஃப்ரீக்வன்சி எப்படி நம்ம டியூன் பண்ணுறோமோ அதே மாதிரி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா 7.5 மெகாஹெர்ட்ஸ்ல இருந்து 12 மெகாஹெர்ட்ஸ் பேண்டுக்கு டியூன் பண்ணுறாங்க. அதோடைய என்ன கேட்குறாங்க அப்படின்னா கரஸ்பாண்டிங் வேவ் லென்த் கேட்குறாங்க. ஸோ இது வந்து ஈஸி கொஸ்டின். நம்ம டைரக்ட் ஃபார்முலாவில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக ஆன்சர் கிடைச்சிரும். ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டைரெக்டாக சொல்யூஷன் எழுத போகிறோம். சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண கொடுத்துருக்காங்க அப்படின்னா ஃப்ரீக்வன்சி வந்து பார்த்தீங்கன்னா 7.5 மெகாஹெர்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. அது என்ன பண்ணலாம் அப்படின்னா 7.5 into 10 power 6 ஹெர்ட்ஸ்னு எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நம்ம ஃப்ரீக்வன்சி ஸ்டெப் 2 கொடுத்துருக்காங்க. அது என்ன பண்ணலாம் அப்படின்னா 12 மெகா ஹெர்ட்ஸ்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை என்ன பண்ணுறோம் அப்படின்னா 12 into 10 power 6 ஹெர்ட்ஸ்னு எழுதிக்கலாம். ஸோ ஃப்ரீக்வன்சி இப்படியும் எழுதிக்கலாம், இந்த மெத்தட்லையும் எழுதிக்கலாம். ஸோ நோ ப்ராப்ளம். சரிங்களா? ஸோ அதோடைய கரஸ்பாண்டிங் வேவ் லென்த் கேட்குறாங்க. ஸோ லேம்டா 1 லேம்டா 2ன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நமக்கு காமனாக தெரிஞ்ச ஒரே ஃபார்முலா என்ன அப்படின்னா ஃப்ரீக்வன்சிக்கு வேவ் லென்த்துக்கு உள்ள formula lambda is equal to C by V அப்படின்றதான். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ண போறோம்னா லேம்டா 1 கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ சி வேல்யூ பார்த்தோம் அப்படின்னா 3 into 10 power 8 and frequency பார்த்தோம் அப்படின்னா 7.5 into 10 power 6. சரிங்களா? இதில் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா 3 into 10 power 8 into 10 power minus 6 divide by 7.5 நான் போட்டுக்கிறேன். சரிங்களா? ஸோ அப்படி பண்ணோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 3 into 10 power 2 divide by 7.5 கிடைக்கும். ஸோ இது என்ன பண்ணலாம்னா 300 divide by 7.5 எழுதிக்கலாம். நான் என்ன பண்ண போகிறேன், மேலேயும் 10 கீழே மத்தாலும் மல்டிப்ளை பண்ணுறேன். அந்த மாதிரி பண்ணும்போது எனக்கு என்ன ஆகும், மேலே 3000 கீழே 75 வரும். ஸோ அதை நம்ம கேன்சல் பண்ணோம் அப்படின்னா 475 ஆர் 300 வரும். ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா 40 மீட்டர் லேம்டா 1 அப்படின்றது கிடைக்கும். சரிங்களா? ஸோ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா செகண்ட் டேர்ம் கண்டுபிடிக்க போகிறோம். சரிங்களா? ஸோ லேம்டா 2க்கு அதே இப்போ என்ன மெத்தட் ஃபாலோ பண்ணமோ அதே மெத்தட் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். So lambda 2 is equal to C by V2. சியோட வேல்யூ என்னது, 3 into 10 power 8. Frequency என்னது, 12 into 10 power 6. இதே தான் மேலே கொண்டு போகிறோம். சரிங்களா? இப்போ என்ன வரும், 3 into 10 power 2 divide by 12ன்னு கிடைக்கும். நான் என்ன பண்ணுறேன், 1 டிவைட் பை 4ன்னு மாற்றிக்கிறேன். அப்போது 1 into 10 power 2 என்னவாக இருக்கும் அப்படின்னா 100ஆக இருக்கும். 100 டிவைட் பை 4 வந்து 25. அப்போ எனக்கு லேம்டா 2 வந்து பார்த்தோம் அப்படின்னா 25 மீட்டர்னு கிடைக்குது. அப்போ கரஸ்பாண்டிங் வேவ் லென்த் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா from 40 metre for first frequency. சரிங்களா? செகண்ட் ஃப்ரீக்வன்சிக்கு பார்த்தோம் அப்படின்னா 25 மீட்டர். சரிங்களா? எப்போ வந்துமே ஃப்ரீக்வன்சி கம்மியாக இருந்துச்சுன்னா வேவ் லென்த் வந்து லெஸராக தான் இருக்கும். ஸோ அந்த கான்செப்டில் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இதுதான் சொல்யூஷன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.